ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முரளி வந்து மாட்டிக்கினார் ஒருத்தர். அப்படி போய் மாட்டிக்கின்னு நம்ம அனு, ஆகாஷ், அபி, ராகவெல்லாம் இட்டுன்னு போயிட்டு பின்னாடி வந்து முரளியை வந்து கேள்வியெல்லாம் கேட்கும் போது அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னும் போது நாங்கள் தான் மாமியை செட்டப் பண்ணி இட்டுன்னு வந்தோம், உன் முறை பொண்ணுன்னு எல்லாருக்கிட்டேயும் சொல்ல வச்சோம், இப்போ நீ உண்மை சொல்கிறியா இல்லையான்னும் போது அதுக்கு வந்து முரளி அப்படியே கெத்தாக பேசுகிறாருங்க. என்ன உங்களுக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிச்சா? ஆமாம், நான் நடிக்கிறேன், மெமரி லாஸ் மாதிரி தான் நடிக்கிறேன். இப்போ என்ன, உங்கள் அக்கா என்னை முழுமையாக நம்புகிறா, அவள் இருக்கிற வரைக்கும் உங்களால் என்னால் எதையுமே பண்ண முடியாதுன்னு அப்படியே முரளி வந்து உண்மையை போட்டு உடைச்ச உடனே எல்லாருக்கும் கோவம் கோவமாக வருதுங்க. பார்க்கலாமா? இப்போ அஞ்சலின்னு ஒரு குரல் கூப்பிட்ட உடனே போதும் தெரியுமா, உடனே வந்து அவள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாள், உங்களெல்லாம் வச்சு செய்வா அஞ்சலி. என் பொண்டாட்டி என்னை எங்கேயும் சிந்த விடாத பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கடான்ட்டு முரளி கெத்தாக.